அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஷாட நவராத்திரியானது ஜூலை மாதம் ஆறாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த நாளில் கலசம் வச்சு வழிபாடு செய்யும் முறை குறித்தும் எந்த நேரத்தில் கலசம் வைக்கணும், எந்த மாதிரியெல்லாம் செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். மேலும் இப்போ அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து தலையை சுற்றி போட சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கடன்கள், இன்னும் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரே நாள்லேயே வந்து தீர்வதற்கான வாய்ப்பு வந்து அமையும். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட பொருள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு எதற்கானது அப்படின்ட்டு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதாவது நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரமானது இன்றைக்கி தான் செய்யணும் அப்படின்ட்டு கிடையாது, வியாழக்கிழமை நாளில் செய்யணும் அப்படின்ட்டு தான் வந்து சொல்ல வரேன். அதனாலே இந்த நாளில் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கோ, அந்த சிறப்பை தவறிட்டோம்னா மறுபடியும் செய்ய முடியாதா அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். இது பொதுவாக வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பண வரவிற்குண்டான தாந்திரிக பரிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். மேலும் இதை எல்லா மதத்தினரும் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். அற்புதமான பலனை கொடுக்கும். நிறைய பேர் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல பண வரவை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான முறை, ரொம்ப சிம்பிள் தான். யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து பணம் தண்ணி மாதிரி செலவாகுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம், இன்றைக்கி ஒரு முந்நூறுரூபாய்க்கு தான் இது வாங்கணும்னு நினச்சிருப்போம். ஆனால் நாம் வாங்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா ஒன்றா அதிக விலையாயிரும், இல்லைன்னா அதுக்கு மேலே நம்ம கண்கள் பார்க்கக்கூடிய பொருள் மேலெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கிடுவோம். அதாவது சீக்கிரமாகவே காசு வந்து செலவாயிடும், கையில் வந்து நிற்கவே நிற்காது. இன்னும் சில பேர்த்துக்கு வீண் விரயமாகும். இந்த மாதிரி பணம் வந்து கையில் தங்கலை, வீண் விரயம் ஆகுது, தண்ணி மாதிரி செலவாகுது, கையில் காசு வரவே மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை வந்துட்டு செய்யுங்க. இது பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அசைவம் வீட்டில் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதை உங்கள் வீட்டில் இருந்து மட்டும்தான் செய்யணும். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ ஊரில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே இருந்தெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ அங்கே தான் வந்துட்டு செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய நாள், மேலும் குபேரருக்கு உரிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மங்களமாக வாழ்வதற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தருபவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட தேவகுருவுக்கு உரிய நாள் தான் இந்த வியாழக்கிழமை. அப்புறம் குபேரரை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. செல்வத்திற்கு அதிபதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும்.
அவருக்கு உரிய திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை தான். வடக்கு திசை முழுவதுமே பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரிய திசை தான். ஆனால் குபேர மூலை அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையை வந்து சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நீரோட்டம் வந்து அதிகரிக்கும். அதாவது தண்ணீர் இப்போ போர்வெல் போடுறதாகட்டும், சம்பு வச்சிருக்கிறதாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு மூலையில் தான் இருக்கும். ஏன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி தண்ணீர் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இதே போல தான் பணமும் வந்து நம்ம வாழ்கின்ற வாழ்க்கைக்கு வந்து தேவை. தண்ணீர் இல்லாத வாழ்க்கையை நினச்சி பார்த்தோம் அப்படிங்கும்போது அங்கே வறட்சி மட்டுமே மிஞ்சும். அதே மாதிரி தான் பணம் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அங்கே வந்துட்டு வறுமை மட்டும் தான் மிஞ்சும், அவமானம் இது மாதிரியெல்லாம் வந்துட்டு ஏற்படும். இப்போ ரெண்டுக்கும் பொதுவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மூலை, அதாவது ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்லுவோம் அதையே, சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் எப்போவுமே வந்துட்டு ஒரு ஹார்டான பொருட்களை வைக்கவே கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு சிலிண்டர் வச்சுருப்பாங்க, இன்னும் சில பேர் இந்த தையல் மிஷின் வச்சுருப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ரொம்ப வெயிட்டாக இருக்கிற பொருள், ஆட்டுக்கள் கூட சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அங்கே ரொம்ப கனமாக இருக்கக்கூடிய பொருட்களை வந்து வைக்கக்கூடாது. அங்கே அப்படி வச்சோம் அப்படிங்கும்போது இப்போ அது பணம் வருவதற்கான ஒரு இடம்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த இடத்துல ரொம்ப வெயிட் ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படிங்கும்போது பண வரவில் வந்துட்டு நமக்கு தடை ஏற்படும், வீண் வரையும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு வர வேண்டிய பணம் கூட தாமதமாக தான் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு ஃப்ளோவாக இருக்கிறது எப்படி, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்கிறது எப்படி. பொதுவாக மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஈசான்ய மூலைன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே தான் வந்து அவங்களுடைய பூஜை அறையே வந்து வச்சுருப்பாங்க. ஒன்றா பூஜை அறை வந்து கட்டியிருப்பாங்க ரூமாவே, இல்லைன்னா பூஜை அறைக்குன்னு தனியாக ஒரு அலமாரி செஞ்சாவது அங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த இடம் அப்படிங்கிறது எப்போதுமே சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடம் ரொம்ப க்ளீனாக இருக்கணும், நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால பூஜை அறை அங்கே வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம நீட்டாக தான் வச்சுருப்போம். தேவையில்லாத பொருட்கள் எதையும் நம்ம அங்கே வச்சுருக்க மாட்டோம். மேலும் தீப தூப கற்பூரம் எல்லாம் காட்டும்போது அந்த இடம் ஒரு நல்ல நறுமணம் மிகுந்ததாக மாறிடுது. அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிக்குது. நறுமணம் எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்துட்டு மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. பண வரவுக்கு பஞ்சமே ஏற்படாது. இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரி, ஆனால் ஒரு சில வீட்டில் தான் அந்த மாதிரியெல்லாம் அந்த இடத்துல பூஜை அறை வந்து வைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்களில் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. எது எப்படியா இருந்தாலும் வியாழக்கிழமை தோறும் நான் சொல்கிற இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண வரவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும், வீண் விரயம் அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அதாவது வியாழக்கிழமைங்கும்போது குருவாரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் எப்போ வேணாலும் செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கிடையே உள்ள குபேர காலத்துலேயும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இப்படி நேரம் காலமெல்லாம் பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க இப்போ இந்த வீடியோவை பார்த்தாலுமே அந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணிடுங்க, போதும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கிளாஸாக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை வந்துட்டு நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. சுத்தமான தண்ணீரோ இல்லை பைப்பில் வர தண்ணீரோ ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போடுங்க. ஏன்னா மஞ்சள் தூள் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். அதை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் கலந்துருங்க. அடுத்து ரெண்டே ரெண்டு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. இந்த ஊதுபத்தியானது பைனாப்பிள் ஃப்ளேவர், அதாவது அன்னாசி பழ ஃப்ளேவரில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா சந்தன ஊதுபத்தி, நல்ல சாண்டல் ஃப்ராக்ரன்ஸ் வரும் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி ரெண்டு ஃப்ளேவருமே இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீட்டில் சந்தனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சந்தனத்தை நல்லா கையில் பொடி பண்ணிவிட்டு இந்த ஊதுபத்தி மேலே லைட்டாக வந்துட்டு அப்படியே வந்து தடவி விடுங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. ஒருவேளை இன்றைக்கி உங்கள் வீட்டில் சந்தனமும் இல்லை, சந்தன ஊதுபத்தியும் இல்லை அப்படிங்கும்போது சாதாரண ஊதுபத்தி இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையில நான் சொன்ன மாதிரி ஒன்றா சந்தனம் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா சந்தனம் கலந்த ஊதுபத்தி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணீர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, ஒரு டம்ளர் மஞ்சள் கலந்த தண்ணீர். இந்த தண்ணீரில் ஒரே ஒரு பூ, எந்த பூவாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற பூ, மல்லிகை பூ, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு பூவை வந்து அந்த தண்ணீரில் போட்டுருங்க. கூடவே வந்து ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து போட்டுருங்க. ஏன்னா குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது ஐந்து ரூபாய் நாணயம் இதையும் வந்து போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன அந்த வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், ஈசான்ய மூலை, அங்கே வந்து இந்த டம்ளர் தண்ணீரையும் இந்த ஊதுபத்தியும் நீங்கள் ஒரு ஸ்டாண்டு வச்சு நீங்கள் அப்படியே வந்து சொருகி விட்டுருங்க. ஊதுபத்தி வந்து ஒற்றையாக வந்து ஏற்றக்கூடாது, அதனால் ரெண்டு ஊதுபத்தி வந்து நீங்கள் அங்கே வச்சுடுங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய போகிறது. இந்த அந்த மூலையில் இந்த ரெண்டையும் வைக்கிறீங்க, இந்த தண்ணீரையும் இந்த ஊதுபத்தியும் வந்து வைக்கிறீங்க, அவ்வளோதான். இது ஊதுபத்தியெல்லாம் குளிர்ந்து முடிச்ச சமயத்தில் அதை நீங்கள் வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரெகுலராகவே நீங்கள் வந்து வியாழக்கிழமை இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போ இந்த தண்ணீர் வச்சோமில்ல, அது எத்தனை நாளைக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முழுக்க வந்து அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததும் அந்த காசை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை நீங்கள் துளசி செடிக்கோ இல்லை வேறு ஏதாவது செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு ஊற்றிடுங்க. திரும்பவும் அடுத்த வியாழக்கிழமை இதே மாதிரி செய்யுங்க. இப்படி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது நல்ல பண வரவுல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் உணர்வீங்க. நல்ல இது நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்களே வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.